Hello friends, good evening to everyone. இன்றைக்கி எங்களுக்கு வந்து நாட்டு நண்டு கிடச்சிச்சு. இப்போது நைட்டுக்கு வந்து சாதமும் நண்டு கிரேவியும் செய்ய போகிறேன். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பூண்டு வெங்காயம் எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி இலை, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. வறுத்து அரைக்கிறதுக்கு மிளகு நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேலே, ஒரு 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 ஸ்பூனுக்கு மேலே மிளகு, ஜீரகம். குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். நாட்டு நண்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு செமி கிரேவியாக பண்ணிடலாம், சாதத்தில் சாப்பிட்ற மாதிரி. இப்போ வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஆயில் ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மிளகை நல்லா வறுத்துக்கலாம். மிளகு இந்த மாதிரி வறுத்து செய்கிறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஜீரகத்தை போட்டுக்கலாம். இது ஆறின பிறகு அப்படியே மிக்சியில் அரைச்சிடலாம்.
இப்போது மிளகு ஜீரகத்தை நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இதை குழம்பு இறக்கும் போது போட்டுக்கலாம் கிரேவி. இப்போது வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணையும் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட் அரைச்சாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. சோம்பு போட்ட உடனே வெங்காயத்தை போட்டுருங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சளி பிடிக்குது. இந்த நண்டு எல்லாம் நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு சமாளிக்கலாம். கருவேப்பிலையை இப்பயே போட்டுடலாம், நல்ல மணமாக இருக்கும்.
இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பேஸ்ட்டு, இப்போது தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். நாட்டு நண்டு, நண்டு சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு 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 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ பாதி கொத்தமல்லி இலையை இப்போ போட்டுடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மிளகு ஜீரகம் பவுடரை போட்டுடலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.